இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு அருமையான பழத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். முக்கனியிலேயே முதன்மையானது இந்த பழம். வைட்டமின் ஏ சத்து உள்ளது இந்த பழம். அது என்ன மூலிகை பழம்னு பார்த்தீங்கன்னா மாம்பழம் தான். இந்த பழத்தை சாப்பிட்டா வந்து கண் பார்வை வந்து தெளிவாக தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ரத்த அழுத்த நோயின்று இருக்காங்க இல்லையா, அவங்க இந்த பழத்தை சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கும் குணமாகும். ரத்த அழுத்தத்தை வந்து சீராக வச்சுக்கும். இதை வந்து குழந்தைங்க எல்லாருமே சாப்பிட்லாம் அந்த பழத்தை. அடுத்து என்ன பார்க்க போகிறோன்னா வாழைப்பழம் தான். இதை வந்து தினமும் ஒரு நாளைக்கு ஒரு செவ்வாழை பழம் சாப்பிட்டு வந்தீங்கன்னா தொற்று நோய் நம்மளை வந்து தொட்டே பார்க்க முடியாது. அந்த மாதிரி இந்த பழத்தோட மகத்துவம். இந்த சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே ஒரு லைக் போட்டுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி வீடியோவில் மூலிகை மருந்தோட உங்களை வந்து சந்திக்க முடியும்.